வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA POLICE ACADEMY Kovilpatti. இன்றைக்கி TNPSC தமிழில் முக்கியமான பகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு அலகு ஆ நாலு மற்றும் அலகு ஆறில் மொத்தமாக சேர்த்து பதினைந்து வினாக்கள் மொழிபெயர்ப்புக்காக நமக்கு தராங்க, சரிங்களா? அந்த பதினைந்து வினாக்களில் இன்றைக்கி முக்கியமான பகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது லெவன்த்து சிறப்பு தமிழில் உள்ள எளிய மொழிபெயர்ப்பு சொற்கள். வாங்க பார்க்கலாம். ஆக்டிவ் வாய்ஸ்னால் செய்வினை, அட்ஜெக்டிவ் பெயரடை, அட்வர்ப் அப்படிங்கிறது வினையடை, அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் உடன்பாட்டு தொடர், அனலிசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை பகுத்தல், காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் கலவை தொடர், காம்பவுண்ட் சென்டென்ஸ் கூட்டுத்தொடர், கன்கார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட் இசைவு, கன்ஜெக்ஷன் இணைப்புச் சொற்கள், டைரக்ட் ஸ்பீச்னா நேர்கூற்று, எக்ஸ்க்ளமேட்டரி சென்டென்ஸ் உணர்ச்சி தொடர், ஐடியமேட்டிக் பிரேசஸ் மரபு தொடர் சொற்றொடர்கள், இன்டைரக்ட் ஸ்பீச் அயற்கூற்று, interchange of active and passive செய்வினை செயப்பாட்டு வினை மாற்றம், இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் வினா தொடர், இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப் செய்யப்படு பொருள் குன்றிய வினை, மெயின் கிளாஸ்னா முதன்மை தொடர், நெகட்டிவ் சென்டென்ஸ் எதிர்மறை தொடர், ஆப்ஜெக்டிவ்னா செய்யப்படு பொருள், ஆர்டர் ஆஃப் வேர்ட்ஸ் சொல்முறை, பேசிவ் வாய்ஸ் செயப்பாட்டு வினை, ப்ளூரல்னா பன்மை, ப்ரெடிகேட் அப்படிங்கிறது பயனிலை, ப்ரிஃபிக்ஸ் முன்னொட்டு சொல், பங்க்சுவேஷன் அப்படிங்கிறது நிறுத்தற்குறி, சென்டென்ஸ்னா தொடர், சிம்பிள் சென்டென்ஸ் தனித்தொடர், சிங்குலர் ஒருமை, சப்ஜெக்ட் எழுவாய், சபார்டினேட் கிளாஸ் சார்பு தொடர், சஃபிக்ஸ் அப்படிங்கிறது பின்னொட்டு சொல், சின்டாக்ஸ் அப்படிங்கிறது தொடரியல், சிந்தசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை சேர்த்தல். இது மாதிரி TNPSC தமிழ் பொறுத்து முக்கியமான வினாக்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.